என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே, பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே. என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்?
உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? ஒரு அரசர் வேறு ஒரு அரசரோடு போர் தொடுக்க போகும் போது 20,000 பேருடன் தமக்கு எதிராக வருபவரை 10,000 பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே எதிர்காலத்தை மையமாக வைத்து திட்டமிடுதலின் அவசியத்தை இயேசு தெளிவாக எடுத்துரைக்கிறார். கோபுரம் கட்ட விரும்புகிற மனிதனும் போர் புரிய செல்ல இருக்கிற அரசனும் முன்பே உட்கார்ந்து சிந்தித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்பதை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். சிந்தித்து திட்டமிட்டு செயல்படுவது பொருளாதார வாழ்க்கையில் மட்டுமல்ல, ஆன்மீக வாழ்விலும் அவசியம். இயேசுவை சீடராக பின்பற்ற விரும்பும் ஒருவர் அந்த சீடத்துவம் விடுக்கும் சவால்களுக்கு தன்னால் ஈடு கொடுக்க முடியுமா என்று முன்னமே அமர்ந்து தீர்க்கமாக சிந்திப்பது அவசியம். தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகளையும் தன் உயிரையும் வெறுக்கின்ற அளவிற்கு தன்னிடம் மனப்பக்குவம் இருக்கிறதா என்று ஒருவர் அமர்ந்து சிந்திப்பது அவசியம். நம்முடைய பொருளாதார மற்றும் ஆன்மீக வாழ்விலே சிந்தித்து திட்டமிட்டு செயல்படவில்லை என்றால் நடப்பது என்ன? இப்படித்தான் வாழ வேண்டும், இந்த வழியில் தான் செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படாத போது நமது ஆற்றலும் சக்தியும் ஒருங்கிணைக்கப்படுவதில்லை.
கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என வாழ ஆரம்பிக்கிறோம். கண் போகும் போக்கிலே கால்கள் போக, மனம் போன போக்கிலே மனிதர்களாகிய நாம் போக ஆரம்பித்து விடுகிறோம். எனவே இறைவன் நமக்கு கொடுத்துள்ள ஆற்றல் மற்றும் சக்தியின் முழு பலனை அடைய வேண்டுமென்றால் அவற்றை ஒருமுகப்படுத்தி திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது. ஒரு முயற்சியில் நாம் திட்டமிடாமல் இறங்கும் போது அதில் எளிதில் தோல்வியடைந்து விடுகிறோம். குடும்பத்திலே கணவனின் வருமானத்திற்கு ஏற்ப மனைவி செலவுகளை திட்டமிட்டு அமைத்துக் கொள்ளவில்லை என்றால் எளிதில் கடன் தொல்லையிலே சிக்கி அந்த குடும்பம் சீரழிய நேரிடும். அதே போல இயேசுவை பின்பற்றும் வாழ்விலும் சிந்தித்து செயல்படாமல் இருந்தோம் என்றால் எளிதிலே நாம் விசுவாச வாழ்விலே பின்தங்கி விடுகிறோம். இயேசுவின் சீடத்துவம் வழங்கும் சவால்களையும் எதிர்ப்புகளையும் துணிவோடு சந்திக்கும் மனத்திறன் அற்றவர்களாக மாறிவிடுவோம். சிந்தித்தவர்களாக திட்டமிடுதலின் அவசியத்தை உணர்ந்து வாழ என்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்?